நான் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் கர்த்தர் கணக்கு வைக்கிற தேவன். நீங்க வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீருக்கும் இந்த மாதம் பதில் கிடைக்கிற கொடுக்கிற மாதமா இருக்க போகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறுல கடைசி ரெண்டு வசனம் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோட அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதைகளை சுமந்து கொண்டு போகிறவன் அழுது கொண்டே போகிறான். தாம் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்புகிறான். ஒருவேளை கடந்த நாள் முழுவதும் பல விதத்துல கண்ணீர் வடித்திருக்கலாம். பிள்ளைக்காக கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கீங்களா? குடும்பத்துக்காக, கணவனுடைய ரட்சிப்புக்காக, ஒருவேளை வியாபாரம் தோல்வி தோல்வி நஷ்டம், கடன் பிரச்சனை, மாற்றமே இல்லை, கண்ணீரோடு இருக்கீங்களா? உங்க கண்ணீரெல்லாம் கர்த்தர் கணக்கு வைக்கிறார். இந்த மாதம் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் உங்களுக்கு கண்ணீருக்கு பலனை கொடுக்கிற மாதமாயிருக்கும்.